இப்போ வந்து வாக்காளர் பட்டியலை வந்து திருத்துறதுக்காக ஒரு அப்ளிகேஷன் வந்து வீடு வீடு கொடுத்துருக்காங்க. எதுக்காக இந்த அப்ளிகேஷன் வந்து வீடு வீடு கொடுக்குறீங்க? நீங்கள் வர்றீங்க, வீட்டில் யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு இருக்கிறாங்க இல்லைன்னு டிக் பண்ணிட்டு போக வேண்டியதானே. எதுக்காக இந்த மாதிரி அப்ளிகேஷன் கொடுத்து இதை நாங்கள் உட்காந்து ஃபில்லப் பண்ணி கொடுக்கணுமா உங்களுக்கு? இப்போ நான் வெளியூரில் இருக்கிறேன், ஃபோட்டோ கேட்குறீங்க, ஃபோட்டோ அதில் ஒரு ஃபோட்டோ வந்து ஓட்ட சொல்கிறீங்க. ம் இப்போ வெளிநாட்டில் இருக்கிறாரு, அவருக்கு வேறு எங்கிட்ட வாக்குரிமை இல்லை. இப்போ அவருக்கு வந்து நீங்கள் எப்படி என்ன பண்ணுவீங்க? அவருக்கு இங்கே வந்து ஓட்டு இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லிடுவீங்களா? புரியல. அவங்க வந்து கன்ஃபார்ம் பண்ண வேண்டியது நீங்கள் வர்றீங்க, இந்த ஊரில் இருக்கிறாங்க அப்படின்றத நீங்கள் நேரடியாக விசிட் பண்ண வேண்டியது. நாங்கள் மறுபடியும் ஃபார்ம் வந்து நாங்களாக எழுதி இல்லாதவங்களுக்கு நாங்கள் எழுதி கொடுத்துட்டோம் அப்படின்னா, நீங்கள் இல்லாதவங்களுக்கு எழுதி கொடுத்ததை நீங்கள் இருக்குதுன்னு ஏற்றுக்குவீங்களா? இல்லை, எனக்கு ஒன்றும் புரியலை. எதுக்காக மறுபடியும் மறு வாக்கு வாக்காளர் பட்டியலை வந்து நீங்கள் ரெடி பண்ணுறீங்க? கண் கூட பார்க்கணும் அப்படின்னா இருக்கக்கூடிய நபர்கள்லாம் வந்து கேளுங்க, ஃபோன் பண்ணி பேசுங்க, வைங்க. அப்படி ஒரு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு இருக்கிறாங்க இல்லை ஒரு டிக் பண்ணிட்டு போக வேண்டியதானே. இது மட்டும் இல்லாமல் எங்களுக்கெல்லாம் வாக்கு அந்த மாதிரி ஒரு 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 அப்ளிகேஷனை ஃபில் பண்ணுற அளவுக்கு ஒரு நாலேஜ் இருந்தால் நாங்களாம் ஏன் இப்படி இருக்கோம்? எதுக்குங்க அப்ளிகேஷன் எங்கள்கிட்ட கொடுக்குறீங்க? கஷ்டமாக இருக்கா இல்லையா? அதுவும் ரெண்டு மூணு கட்டத்தில் திரும்ப திரும்ப அதே மாதிரி கட்டிச்சிட்டீங்க. அதுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலாக நான் அந்த அப்ளிகேஷன் வச்சு தான் வந்து பேசியிருந்துருக்கணும். எதுக்காக அந்த கட்டத்தில் இத்தனை தரம் மறுபடியும் மறுபடியும் கேட்டு வச்சுருக்கீங்க? இதுக்கு எதுக்கு உறவினர்கள் பெயர்லாம் எதுக்கு கேட்குறீங்க? வாக்காளர் அடையாளத்துக்கு என்னுடைய ஆதார அடையாளம் தானே தேவைப்படுது. உறவினர்கள் அடையாளம்னா எதுக்கு தேவைப்படுது? இதில் உறவினர் அடையாளம், உறவினர் பேர், இதெல்லாம் கேட்டு வச்சுட்டு என்ன பண்ண போகிறீங்க? இவ்வளோவெல்லாம் கேட்டுவிட்டு வட மாநிலத்தவனுக்கு அவனுக்காவது ஓட்டு மட்டும் இருக்கட்டும், அப்புறம் பாருங்கள் என்ன நடக்குதுன்ட்டு. ஸோ இதை பற்றின உங்களுடைய கருத்தை மறக்காமல் தெரிவிச்சுட்டு போங்க. ஏன்னா இவ்வளோ டீட்டெயில்ஸ் கேட்குறவங்க வட மாநிலத்திலேருந்து வந்திருக்கீங்க, இங்கே எவனுக்குமே ஓட்டே போ ஓட்டுரிமையே இருக்கக்கூடாது. பட் அந்த மாதிரி இருக்கும், கரெக்டாக அவங்க பண்ணுவாங்க அப்படின்னு நம்புவோம், நம்பிக்கை. சரிங்களா? உங்களுடைய கருத்தை மறக்காமல் சொல்லிட்டு போங்க.